உண்மையான மகிழ்ச்சி எங்க இருக்குதுன்னு ஒவ்வொருத்தரும் தேடி ஓடுறாங்க. பல பேருடைய குறிக்கோளே அதை கண்டுபிடிக்கிறதுல தான் இருக்குது. மகிழ்ச்சியை நம்ம எங்கேயும் தேடி போக வேண்டாம், அது நம்முடைய கண்ணோட்டத்துல தான் இருக்குது. ஒரு வீடு எவ்வளவு பெருசா ஆடம்பரமா இருக்குதோ அவ்வளவு அதிகமா அங்க சந்தோஷம் இருக்கும்னு நினைக்காதீங்க. பெரிய வீடோ சின்ன வீடோ, ஒரு வீட்டுக்குள்ள வாழ்றவங்க ஒருத்தர ஒருத்தர் எவ்வளவு தூரம் நேசிச்சு பாசமா வாழ்றாங்களோ அவ்வளவு தூரம் சந்தோஷம் அங்க இருக்குது. நம்மகிட்ட எல்லாமே நிறைய இருக்கணும், இருக்கிறதெல்லாம் பெஸ்டா இருக்கணும், அப்படின்னா சந்தோஷமா வாழலாம்னு நினைக்காதீங்க. நம்மகிட்ட இருக்கிறத நாம எவ்வளவு தூரம் சிறப்பா உபயோகிக்கிறோமோ அதுலதாங்க உண்மையான மகிழ்ச்சி இருக்குது. நம்மகிட்ட இருக்கிற மூலதனத்தை வச்சு நமக்கு கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்தி நம்முடைய முழு முயற்சியையும் கொடுத்து உழைக்கும் சந்தோஷத்துக்கு ஈடு இணை எதுவுமே இல்ல. எந்த பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கிறது தான் உண்மையான மகிழ்ச்சின்னு நினைக்காதீங்க. துன்பங்கள் மத்தியில கடவுளுடைய பிரசன்னத்தை உணர்வோமே, அவருடைய கிருபையை அனுபவிப்போமே, இருட்டுல ஒரு ஒளி கீற்றல் தெரியுமே, அதுதான் உண்மையான மகிழ்ச்சி. சுருக்கமா சொல்லணும்னா கடவுள் மேல நம்பிக்கை வச்சு அவருடைய சித்தத்துக்கு நம்மள ஒப்பு கொடுத்து இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் அவர் பாத்துக்கிடுவாரு, அவர் நம்மள அழகா வழி நடத்துவாருன்னு சந்தோஷமா இருக்கணும். இதுதான் உண்மையான மகிழ்ச்சி. தேவ மனுஷராகிய பவுலும் இதத்தான் சொல்றாரு. நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூரணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். நம்மால இப்படி சொல்ல முடியுமா?